இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் மாயை என்னும் பிரபஞ்ச திரையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் நானும் என்னோட குருவும் குருவே இருந்தோம். அங்கே வந்து குரு அறியாமையும் மாயையும் ஒன்று தான்னு நீங்கள் எனக்கு சொல்லி கொடுக்குறீங்க, ஆனால் மாயை என்னன்னு உண்மையிலே எனக்கு புரியலன்னு சொன்னேன் நான். அவங்க அடிக்கடி செயல்முறை விளக்கங்கள் வாயிலாக கற்றுக் கொடுக்குறாங்க என்பதனால மாயை என்றால் என்னன்னு நாளை காலையில் நான் உனக்கு விளக்கி காட்டுறேன்னு என்கிட்ட சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டேவும் என்னால் தூங்க முடியல. நாளை காலையில் மாயையே நான் சந்திக்க போகிறேன்னு எனக்கு நானே சொன்னேன். மறுநாள் நாங்கள் வழக்கம் போல் எங்கள் காலை நேர குளியலுக்கு போனோம். நாங்கள் கங்கையில் குளித்தோம். பிறகு நாங்கள் மீண்டும் சந்தித்தோம். ஆனால் அதன் பிறகு என்னால் தியானத்தின் மீது கவனம் செலுத்த முடியலை. மாயை பற்றிய தெளிவு எனக்கு கிடைக்கவிருந்தது குறித்து நான் பெரும் உற்சாகத்தில் இருந்தேன். நாங்கள் எங்கள் குகைக்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போது ஒரு மரத்தின் பெரிய பெரிய காய்ந்து போன அடிமரம் ஒன்றை நாங்கள் பார்த்தோம். என் குருநாதர் அதை நோக்கி ஓடி சென்று அதனை இறுக்க கட்டி அணைச்சு கொண்டாங்க. அவங்க அவ்வளோ வேகமாக ஓடி அதற்கு முன்னாடி ஒரு போதும் நான் பார்த்ததே இல்லை. அவர் என்னை பார்த்து, நீ என் சீடனா, அப்படின்னா எனக்கு உதவி செய்யின்னு உரத்த குரல்ல கத்தி சொன்னாங்க. அப்போ அந்த மரத்தை பிடிச்சு வச்சு கொண்டு இருக்கிறது போல தெரிஞ்சது. அதே போல் அந்த மரத்தை கட்டி பிடிச்சி, மரத்தை வந்து அந்த குருதேவர் தான் கட்டி பிடிச்சிருக்காங்க. நீங்கள் ஏகப்பட்ட நபருக்கு உதவி இருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு என்னோட உதவி எதுக்கு தேவைன்னு என்னோட குருதேவர்கிட்ட கேட்டாங்க ராமா. நான் அந்த மரத்தை கண்டு பயந்தேன். அது என்னையும் கட்டி போட்டுடுன்னு பயத்தில் நான் அதன் அருகில் செல்ல தயங்கினேன். அந்த மரம் என்னையும் பிடித்து வைத்து கொண்டதுன்னா பிறகு நாங்கள் எங்கள் இருவருக்கும் யார் உதவுவாங்கன்னு நான் நினச்சேன். எனக்கு உதவி செய், என்னை காலை பிடிச்சி இழுத்து விடுன்னு என்னோட குருநாதர் வந்து கத்துனாங்க. நான் என் பலம் முழுவதையும் ஒன்று திரட்டி அவரை பிடிச்சு இழுத்தேன். ஆனாலும் அவர் என்னால் அந்த மரத்திலிருந்து விடுவிக்க முடியலை. என் உடலை இந்த அடிமரம் பிடித்து வைத்திருக்கிறதுன்னு அவர் சொன்னார். அவர் விடுவிக்க முயற்சித்து நானும் களைச்சு போனேன். இறுதியில் நான் சற்று நிதானித்தேன். பிறகு ஏதோ யோசித்தபடி, எப்படி சாத்தியம்? உங்களை பிடித்து வைக்கும் சக்தி இந்த அடிமரத்துக்கு இல்லை, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். என்னோட குருநாதர் சிரிச்சாங்க. அதன் பிறகு இதுதான் மாயைன்னு சொன்னாங்க. ஆதிசங்கரர் விவரித்தது போலதான் அநதி வித்யா என்று அழைக்கப்படுகின்ற பிரபஞ்ச மாயை என் குருநாதர் வந்து எனக்கு விளக்கினாங்க. அவித்யான தனிநபரோட அறியாமைன்னு பொருள். மாயை என்பது தனிநபர் தோற்ற மயக்கம் மற்றும் பிரபஞ்ச தோற்ற மயக்கமாகும்.
அது காணல் நீரை போல இருக்கிறது, உண்மையில் அது கிடையாதுன்னு அவங்க சொன்னாங்க. அதன் பிறகு இன்னொரு தத்துவத்தையும் எனக்கு விளக்கினாங்க. மாயை என்பது பிரபஞ்ச தோற்ற மயக்கம் என்றும் பிரபஞ்சத்தின் மூலாதாரமே அதுதான்னு அந்த தத்துவம் சொல்லுது. தாந்திரீக தத்துவத்தில் மாயை தான் பிரபஞ்ச சக்தின்னு மூல ஆற்றல்னு சொல்லப்படுது. அனைத்து மனிதர்களுக்கு உள்ளேயும் ஆழமாக புதைந்து கிடக்கிற குண்டலினி என்ற ஆற்றல் தான் அது. ஒருவர் தன்னுடைய முழுமையின் மீது கவனத்தை குவிப்பதன் மூலமா தூங்கி கொண்டிருக்கும் அந்த ஆற்றலை தட்டி எழுப்ப முடியும். தன்னுடைய அகவிழிப்பு நிலையின் மையத்தை நோக்கி அதை இயக்க முடியும். ஒருவர் இந்த சக்தியோட தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் போது உயர்ந்த நிலையிலான அகவிழிப்பு நிலையை அவரால் சுலபமாக அடைய முடியும். தங்களுக்குள் இருக்கும் இந்த சக்தியை தூண்டாதவங்க எப்போதும் அறியாமையிலே உழண்டு கொண்டிருப்பாங்க. மாயையை பற்றிய தத்துவங்களை என்னிடம் விவரித்த என் குருநாதர் இல்லாத ஒன்று இருப்பதாக நம்பிக்கொண்டு அதற்கு நம்முடைய மனதையும் ஆற்றலையும் வளங்களையும் நம்ம அர்ப்பணிக்கும் போது அது இருப்பது போன்ற ஒரு மயக்கம் நமக்கு ஏற்படுது. அதுதான் மாயை. தீமைகள் சாத்தான்கள், பாவம் தெரியாம இருக்கிறது மாயை. இது பற்றி சிந்திக்க வேண்டாம். அது உனக்கு மன அழுத்தத்தையும் கவலையும் மட்டும்தான் ஏற்படுத்தும். ஆன்மீகவாதிகள் கூட தாங்கள் முன்னேறாமல் இருப்பதற்கு இந்த உலகத்தை குறை கூறுவதில் முனைப்பாக இருக்கிறாங்க. அது ஒரு பலவீனமாகும். தடைகளை ஏற்படுவதில் இந்த பலவீனம் ஒரு குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்குது. உண்மையின்மை, நேர்மையின்மை, விசுவாசம் இல்லாதது ஆகியவற்றின் காரணமாக தான் நம்ம யார் என்பதை நம்ம இன்னும் உணராமல் இருக்கிறோம். நம்முடைய பலவீனங்கள் தான் நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது என்பதை உணராம இந்த புறக்காரணிகள் நம்முடைய முன்னேற்றத்திற்கு முட்டிக்கட்டையாக இருக்கிறதால நம்ம நினைக்கிறோன்னு சொல்கிறாங்க. பற்றின்மையையும் நிரந்தர விழிப்புணர்வையும் பயிற்சி செய்யும்படி அவங்க என்னிடம் சொன்னாங்க. பற்று தான் மிக வலிமையான பிணைப்பை உருவாக்குது. அது ஒருவரை பலவீனமும் ஆக்குது. அவனுக்கு அறியாமை ஏற்படுத்துது. தனக்குள்ள இருக்கும் முழுமையை அவங்க உணர்ந்து கொள்ள முடியாதபடி செய்யுது. மாயை இல்லைன்னா தோற்ற மயக்கம் என்பது பற்றில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது தான். இப்போ ஒன்றின் மீது ஒன்று நம்ம பற்று கொள்ளும் போது இல்லை அதன் மீது தீவிர ஆர்வம் கொள்ளும் போது தான் அது நம்முடைய மாயையான மூல காரணமாக ஆகுது. பற்றுகள்லேருந்து விடுபட்டு தங்களுடைய ஆள் விருப்பங்கள் ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி செலுத்துவதில் வெற்றி பெற்றவங்க மாயையின் பிடியிலிருந்து விடுபடுறாங்க. ஒருவர் எவ்வளவு குறைவான பற்றுடன் இருக்கிறாங்களோ அவருடைய உள்ளார்ந்த வலிமை அந்த அளவு அதிகமாக இருக்கும். அவருடைய உள்ளார்ந்த வலிமை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அது தன் இலக்கை அவ்வளவு விரைவாக நெருங்கிடுறாங்க. வைராக்கியம்னா பற்றின்மை, பற்று இல்லாமல் இருக்கிறது. அபியாசம்னா முழுமையான யதார்த்தம் பற்றி நிரந்தர விழிப்புணர்வு. இது ரெண்டுமே அழிவு நிலை என்னும் தளத்திலிருந்து அழிவின்மை என்னும் உயரத்திற்கு பறந்து செல்லக்கூடிய ஒரு பறவையின் ரெண்டு ரெக்கைகளை போலது. மாயை என்னும் தோற்ற மயக்கம் தங்கள் இறக்கைகள் வெட்ட அனுமதிக்காதவங்க கச்சிதத்தை நிச்சயமா அடைய முடியும். பற்றும் அன்பும் ஒன்று என்று நினைத்து பலர் தங்களை குழப்பிக் கொள்கிறாங்க. நீங்கள் ஒன்று மீது பற்று கொண்டிருக்கும் போது நீங்கள் சுயநலவாதியாக ஆகுறீங்க. உங்கள் சொந்த இன்பத்தின் மீது மட்டும்தான் நீங்கள் ஆர்வம் காட்டுறீங்க. அன்பை நீங்கள் தவற பயன்படுத்துறீங்க. நீங்கள் விரும்பும் பொருட்களை அடைவதற்கு கடுமையாக முயற்சிக்கிறீங்க, ஆனால் ஆட்கொள்ளப்பட்டு விடுறீங்க. பற்று என்பது பிணைப்பை உருவாக்குது, ஆனால் அன்பு உங்களை விடுவிக்குது. பற்றின்மையை பற்றி யோகிகள் பேசும்போது அவங்க அக்கறையின்மையை போதிக்கலை. அதற்கு பதிலாக மற்றவர்கள் மீது எப்படி உண்மையாகவும் சுயநலமின்றியும் அன்பு செலுத்துவது என்பதை அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. பற்றின்மைனா அன்பு என்னும் பொருள். உலக வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவங்களோ துறவற வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களாலும் இந்த அன்பை இல்லைன்னா பற்றின்மையை கடைபிடித்து வாழ முடியும். இமயத்தில் கங்கையின் மணலின் மீது எனக்கு கிடைத்த இந்த செய்தி தனக்குத்தானே ஒருவர் ஏற்படுத்தி கொள்கின்ற மாயையை பற்றி நான் புரிந்து கொள்ள எனக்கு பெரிதும் உதவி செய்தது. இந்த அறிவை எனக்கு புகட்டியதன் மூலமாக என் அன்புக்குரிய குருநாதர் பிரபஞ்ச மாயையின் இயல்பைய பற்றிய விழிப்புணர்வையும் நாம் உருவாக்கின்ற தடைகளை பற்றிய விழிப்புணர்வையும் எனக்கு எடுத்து சொன்னாங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தை தொடர்வோம் நாளையிலேருந்து. வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.